வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வந்து சென்னை பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஜெகதாம்பிகை சமேத திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் தை கிருத்திகை பெருவிழா 2025 தீமிதி உற்சவம் நாள் 4/2/2025 முதல் 6/2/2025 வரை 78 வருடமாக இந்த திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழா 3 நாள் நடக்கும்.
முதல் நாள் காப்பு கட்டுதல். காப்பு கட்டி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அங்கே உள்ள அம்பாளுக்கு, சிவபெருமானுக்கு, விநாயகருக்கு எல்லாருக்கும் அபிஷேகம் நடக்கும். 3 காப்பு கட்ட அத்தனை மக்களுக்கும், அத்தனை குமார மக்களுக்கும் அங்கேயே 3 வேளை உணவு தருவாங்க. கோவில்லையே 3 நாள் தங்கிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும்.
ரெண்டாவது நாள் வேல் பூஜை நடக்கும். இந்த வேல் பூஜை வந்து நைட்டில் செய்வாங்க. நைட்டில் வேல் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எல்லா சாமியும் சாப்பிடுவாங்க. வேல் பூஜைன்னு செஞ்சுட்டு அவங்க அவங்களுக்கு தேவையான வேல், காவடி எல்லாமே அவங்கவுங்க எடுத்து அவங்கவுங்க கிட்ட வச்சுப்பாங்க. நைட் எடுத்து வச்சுக்கிறாங்களா, மறுநாள் காலையில் அந்த காவடி வேல் குத்துறவங்க பாடியிலே வேல் குத்துறவங்க பாடியில் குத்துவாங்க. சிவன் கோவில் வந்து இங்கேருந்து வில்லிவாக்கம் வந்து குத்திட்டு போகிறவங்க அங்கே போயிட்டு வில்லிவாக்கத்துலேருந்து குத்திட்டு மறுபடி பாடி வடக்கு மாட வீதியை சுற்றி வருவாங்க. முதல் நாள் காப்பு கட்ட முடியல அப்படின்னு இருக்கிறவங்க மூணாவது நாள் வந்து காப்பு கட்டிப்பாங்க. மூணாவது நாள் வீட்டிலேருந்து வரவங்க தலைக்கு 3 எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு சுத்தமாக வந்து அன்னைக்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் கோவில் உள்ளே இருப்பாங்க. 5 மணிக்கு காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டிக்கின்னு காவடி எடுக்கிறவங்க, வேலு போடுறவங்க யாராக இருந்தாலும் அங்கே வில்லிவாக்கம் போயிடுவாங்க. வில்லிவாக்கத்துலேருந்து வரவங்க அங்கே வில்லிவாக்கத்தில் வந்து இந்த இடம்தான். இந்த இடத்துல நாகாத்தம்மன் கோவில் இருக்குது. சிவன் கோவில் பின்னாடி நாகாத்தம்மன் கோவில்.
முன்புறம் நாகத்தம்மன்.
இந்த கோவில்லேருந்து தான் நம்ம காவடி எடுத்துகிட்டு வந்த காவடியை வந்து அபிஷேகம் பண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது எல்லாமே பூ அலங்காரம் பண்ணுறவங்க பூ அலங்காரம் பண்ணி என்னென்ன முருகருக்கு நம்ம வேண்டுதல் வச்சு செலுத்தணும்னு நினைக்கிறோமோ, பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, பஞ்சாமிர்தம், பேரிச்சம்பழம், பாதாமு, முந்திரி, கொய்யா, ஆப்பிள்னு அவங்கவுங்க வேண்டுதல் என்னென்ன இருக்குதோ இந்த மாதிரி தூக்கில் எடுத்துன்னு வந்து தூக்கில் செலுத்துறவங்க செலுத்துவாங்க. கூடை வச்சு கூடையில் செலுத்துறவங்க செலுத்துவாங்க. மேக்சிமம் அங்கே கூடையில் வச்சு செலுத்தி காவடிக்குன்னு கூடை இருக்கும். அந்த கூடையில் வச்சு செலுத்தி காவடிக்கு ஃபுல்லாக பூவில் அலங்காரம் பண்ணி மயில் தோகை கட்டி ஃபுல்லாக ஜகா ஜோதியாக இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக கட்டுறாரு பாருங்க. இந்த மாதிரி இவங்க வந்து தூக்கில் வச்சு இந்த காவடி, அந்த கொம்பு மாதிரி இருக்குது பாருங்க, அதான் காவடி, அதில் வச்சு சேர்த்து கட்டிடுவாங்க. இந்த மாதிரி வச்சு கட்டி தான் இங்கேருந்து கொண்டு வருவாங்க.
வில்லிவாக்கம் சிவன் கோவில்ல இருந்து பாடி சிவன் கோவிலுக்கு கொண்டு வருவாங்க. இப்போ குருசாமி வருவார் பாருங்க. குருசாமி வரும்போது அந்த இடமே எப்படி இருக்க போகுது பாருங்க. கோமாதா வருவாங்க. கோமாதா வரும்போது குருசாமி பின்னாடி வருவார். பம்பை உடுக்க சத்தத்தோட குருசாமி உள்ளே வரும்போது அந்த இடமே அரோகரா கோஷத்தில் நிறைஞ்சி இருக்கும்போது நம்ம அங்கே நிற்கிறோமா இல்லையான்றதே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து எல்லாரையும் பார்த்து ஒரு ஆசீர்வாதம் அவர் கையை காமிப்பார். அந்த கையை காமிச்சதுக்கு அப்புறமா அங்கே அபிஷேகம் ஆரம்பிக்கும். அவர் கொண்டு வர இந்த தண்டாயுதத்தங்க சாமி கிட்ட வச்சு எல்லா அபிஷேகமும் செய்வாங்க. என்னென்ன அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்னு, சீகக்காய் அபிஷேகம், எண்ணெய் அபிஷேகம், என்ன அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் ஒரு குடும்பத்தை ஒரு ஒரு அபிஷேகமும் செய்ய செய்ய இங்கே இந்த தண்டாயுத பாணிக்கு இங்கே அபிஷேகம் முடிஞ்ச உடனே அப்படியே இருக்கிற காவடிக்கு எல்லா காவடிக்கும் ஒரு ஒரு பொருளையும் கொடுப்பாங்க. பன்னீர், தயிர், பஞ்சாமிர்தம் எல்லாமே சுற்றி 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 வரும். எல்லா காவடிக்கும் தெளித்து ஃபுல்லாக இங்கே கற்பூர ஆரத்தி காட்டினதுக்கு அப்புறமா நம்ம காவடியை எடுக்க சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு காமெடி நடந்துருச்சுங்க. பஞ்சாமிர்தத்தை எடுத்து காவடிக்கெல்லாம் கொடுக்க சொன்னா புதுசா வந்த சாமிங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சு வாரி வாரி வாயில சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா காவடியில தெளிங்கம்மா, காவடியில தெளிங்கம்மான்னு சொன்னதுக்கு அப்புறமா காவடியில வச்சாங்க. எல்லாம் காவடிக்கு எல்லாம் பூ தீபார்த்தனை ஃபுல்லாக முடிச்சு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டினதுக்கு அப்புறமா இங்கேருந்து காவடியை எடுக்க சொல்லுவாங்க. நம்ம காவடியை வெளியில எடுத்துட்டு போகணும். காவடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த காட்சி தான் இது. இப்போ இங்கே இருக்க காவடி எல்லாம் சுற்றி அந்த நாகாத்தம்மா கோவிலை சுற்றி உள்ள எல்லாம் ரெடி. இங்கே அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ அங்கே அபிஷேகம் பண்ணி வந்தது எல்லாமே இங்கே அப்படியே கை மாறுது. ஒருத்தர் ஃபுல்லாக சுற்றி நிற்கிறாங்க இல்லையா, அப்படியே சுற்றி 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 கொடுத்துட்டு வருவாங்க. அவங்கவுங்க ஏன் காவடி உன் காவடின்ற பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. அங்கே வச்சிருக்காங்களா காவடி, எல்லார் காவடியிலையும் தடவுவாங்க. அங்கே கொடுக்குற அபிஷேகம் எல்லாராலையும் முன்ன நிற்க முடியாது. காவடி ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி அங்கே முன்னாடி வச்சிடுவாங்க. கொஞ்சம் முன்ன நிற்க முடியாதவங்க பின்னாடி தள்ளி நின்னாலும் அங்கே முன்ன நிற்கிறவங்க எல்லா காவடியிலையுமே அங்கே கொடுக்குற அபிஷேக பொருளை தெளித்து தீர்த்தம் எது கொடுத்தாலும் எல்லா காவடிக்கும் தெளிச்சிடுவாங்க.
அதே மாதிரி யாராவது புதுசாக எனக்கு இது தெரியல, இது எப்படி செய்யணும்னு போய் கேட்டோம்னா இது எனக்கு தெரியாதுன்னு எந்த சாமியும் சொல்ல மாட்டாங்க. வரவங்க எந்த சாமியாவது ஒரு சாமி வந்து உதவி செஞ்சுட்டு போவாங்க. சொல்லு சாமி, நான் செய்கிறேன் சாமி, என்ன செய்யணும், ஏன் இன்னும் கட்டாமல் இருக்கிறீங்க, கொண்டு வாங்க நான் கட்டுறேன், உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா கூட இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுத்துடுவாங்க. இந்த சாமி இருக்குது எடுத்துகிட்டு போ சாமி, இந்தா இருக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடமே அரோகரா கோஷத்துலேயே நிறைஞ்சி இருக்கும். இப்போது சாமி வெளியில் அங்கே கோமாதா வந்திருக்காங்க. அந்த கோமாதாவுக்கு பால் கறந்து கொடுத்து பால் சொம்பை வச்சுட்டு வெளியில் உட்காந்துருக்காங்க. இன்னும் மக்கள் பால் காவடி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பாலை கறந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வந்து ஆரத்தியை காட்டுவாங்க. ஃபுல்லாக இவருக்கு குருசாமி போய் மறுபடி தலையில் தண்ணியை ஊற்றிட்டு இங்கே உள்ளே வராரு. உள்ளே வந்து அவருக்கு சந்தன பொட்டு குங்கும பொட்டு வச்சு அவருக்கு ஒரு ஆரத்தியை கொடுத்துட்டு அந்த தண்டாயுத பாணியை அவர் வாங்கும் போது அவர் முகத்தை பார்க்கணுமே, முருகா முருகா முருகான்னு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா, தண்டயுத பாணிக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன்.
அரோகரா.
முருகா போற்றி, வேலவா போற்றி, சண்முகா போற்றி, கார்த்திகேயா போற்றி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த அரோகரா கோஷத்திலேயே ஃபுல்லா எல்லாரோடைய கண் பார்வையும் அந்த குருசாமி மேலதான் இருக்குது. இப்போ தீபாரதனை நடக்க போகுது. எல்லா சாமியும் ரெடியா இருக்கிறாங்க காவடி எடுக்கிறதுக்கு. இந்த தீபாரதனை ரெடி ஆன உடனே எல்லா சாமியும் அரோகரா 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 சொல்லி இந்த காவடியை தூக்கும் போது பாருங்களேன், அந்த ஐயா எப்படி நிக்கிறாரு பாருங்க. அந்த தண்டாயுத பாணி, அந்த தண்டாயுதத்தை வாங்குறதுக்கு அந்த அரோகரா முருகன் வந்து முன்னாடி நிக்கிறாரு. முருகா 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 முருகான்னு கண்கொள்ளா காட்சி ஐயா.
அரோகரா அரோகரா.
ஐயா முருகா வாங்குறாரு பாருங்க ஐயா, எவ்வளோ வேகமா வாங்குறாரு பாருங்க. அந்த முருகனை பாருங்க. முருகா வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
இப்போ காவடி எடுத்துட்டு எல்லாம் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. காவல்துறை எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. குருசாமி முன்ன போனதுக்கு அப்புறம் தான் குருசாமியை தொடர்ந்து பின்னாடி போகணும். அங்கேருந்து நடந்து இங்கே பாடிக்கு வந்தாச்சு. எல்லா தெய்வமும் ரெடியாக அலங்காரத்தோட உட்காந்துருக்குறாங்க.
ஏனென்றால் கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. இக்கூட்டத்தில் தடைகள் இருக்கக்கூடும். ஆகவே தங்களின் நகைகளை தாங்களே பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு T3 Korattur காவல் நிலையம் தங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் சிந்தனைக்கு சந்தேகிக்கு உட்படும் நபர்களை ஆங்காங்கே காவல் பணியில் வீற்றிருக்கும் காவலர்களிடம் அச்சமின்றி தயக்கமின்றி தெரியப்படுத்துமாறு T3 Korattur காவல் நிலையம் தங்களிடம் வலியுறுத்துகிறோம்.
காவடி எடுக்கிறவங்க காவடி எடுத்துட்டாங்க.
தங்களின் நலனுக்காகவே காவலர்கள் வண்ண வண்ண உடையணிந்து பொதுமக்களோடு பொதுமக்களாக காவல் பணியில் உள்ளார்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செயல்படவும்.
வேல் குத்தி இருக்கிறவங்க வேல் குத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பாடியிலிருந்து இங்க வில்லிவாக்கத்துல இருந்து பாடி சிவன் கோவிலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ மக்கள் பாருங்க. வேல் குத்திட்டு அவங்கவுங்க வேண்டுதலை செலுத்திட்டு நிற்கிறாங்க. இது ஒரு நாள் திருவிழாவாக இருக்கும். ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். ஃபுல்லாக இந்த வடக்கு மாட வீதியை சுற்றி வருவாங்க. தேர் உள்ளே வரும்போது தான், தேர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தீமிதி திருவிழாவே அங்கே ஆரம்பிக்கும். உள்ளே வந்து வேலை தேர் இழுத்துட்டு குருசாமி தான் வருவார். இந்த குருசாமி வர்றதை பார்க்கறதுக்கே அங்கே ஜனம் பாருங்க, அவ்வளோ ஜனம் இருக்கும் அங்கே. வராரு பாருங்க. ஆடி வா முருகா, நீ ஓடி வா முருகான்னு மக்கள் முருகனையே பார்த்துட்டு இருக்காங்க. தேர் வருது பாருங்க. இந்த தேரை பார்க்காத அவ்வளோ கோடி மக்கள் அங்க ஓடி வருவாங்க.
நான் அதை கட் பண்ணிக்கிறேன். நீங்க போய் சும்மா அதை காட்ட முடியாது.
தள்ளி வா. ஆ? இல்லை, இல்லை, வரும். கொஞ்சம் அடிபடு.
ஏன் கூட தூக்கம் இல்லை? பாப்பா மட்டும் தூக்கம் இல்லை. அதுவே ஃபஸ்ட்டு.
முருகா, கொஞ்சம் நகரு முருகா. முருகா, கொஞ்சம் விடு.
சாமி கொஞ்ச நேரம். இல்லை, வாங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ, பரவாயில்ல. உள்ள போப்பா.
இரு வாரேன், இரு வாரேன், கொஞ்சம் வழி விடு. அப்பா, வழி விடு ஆனந்த.
கொஞ்சம் வழி விடு சாமி.
யாரு கேமரா பண்ணா சன் டிவில இருந்து வந்து.
என்ன பண்ணுகிறீங்க? கேப் மாதிரி வேலை பண்ணுகிறா.
ஏய், சன் டிவியா, ராஜ் டிவியா, யூடிவியா?
ஏ, நீ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
அப்படி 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 அப்படி.
கொஞ்சம் வழி சாமி, தண்ணி என்ன பண்ண போறேன்? உள்ள கொஞ்சம் வழி விடுங்களா? சாமி, கொஞ்சம் வழி சாமி. நீ நின்னுங்க, நின்னுங்க, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வழி விடுங்க. சாமி, கொஞ்சம் வழி விடுங்க. சாமி, கொஞ்சம் வழி விடுங்க. நின்னுங்க, நின்னுங்க, ஒரு 5 நிமிஷம். நில்லுங்க, நில்லுங்க. ஆ, போங்க சாமி.
இந்த திருவிழா காலையில் தேர் உள்ளே வந்ததுக்கு சாயந்தரம் வரும் தேர் உள்ளே. தேர் வந்ததுக்கு அப்புறமா வேலை அங்கே கழட்டிட்டு அதுக்கப்புறமா தீ மிதித்து எல்லாம் உள்ளே ஒவ்வொருத்தராக வருவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமா சடல் போடுறதுக்கு எத்தனை மணிக்கு சடல் போடுவாங்க?
சடல் காலையிலே போட ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேர் சடல் போடுவாங்க. வேல் போட்டு வடக்கு மாலையை சுற்றி வரவங்க காலையில் 10-11 மணி அளவில் வேல் போடுறவங்க ஈவினிங் 6 மணிக்கு தான் நெருப்பு மிதிக்குவாங்க. அந்த வேலோடவே நெருப்பு மிதித்து உள்ளே வந்து முருகப்பெருமானை ஒரு வலம் வந்து அதுக்கப்புறம் தான் வேலை கழட்டுவாங்க.
சுமார் சடல் போட்டு வேல் போட்டு தீ மிதித்து உள்ளே வந்ததுக்கப்புறம்
பால் அபிஷேகம், மிளகாத்தூள் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர்
சடல் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, மிளகாத்தூள்
மணி அளவில்
வந்திருக்காங்களோ அத்தனை பேரோட பேரை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க.
அபிஷேகம்.
மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணால் நைட்டு சுமார் ஒரு 10 மணி அளவில் மிளகாத்தூள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், முருகப்பெருமானுக்கு என்ன அபிஷேகம் பண்ணுறாங்களோ அது அத்தனை அபிஷேகமும் அந்த சடல் போடுறவங்களுக்கு பண்ணுவாங்க.
அபிஷேகம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கையில் வெண்ணெய் தடவிட்டு ஒரு தோசைக்கல் மாதிரி பெரிய இரும்பு கல் இருக்கும். அதை நல்லா கன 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 காய வச்சு சிவப்பாக அந்த கல்லில் கையை வச்சு அடிக்க சொல்லுவாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் அதே கையோட போய் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
சடல் போடுறதுன்னா அது எப்படி போடுவாங்க?
அந்த கோயிலில் அது ஒரு சாஸ்திரம் நடக்குது.
சடல் போடுறது அப்படின்னாக்கா ஒரு பெஞ்ச் ஒன்று கட்டி பெஞ்சை வச்சுட்டு அது மேலே படுக்க வச்சு தோளில் ரெண்டு ஊக்கு, கண்டக்கால் சதையில் ரெண்டு ஊக்கு போட்டு கயிறு கட்டி ரெண்டு பக்கமாக தெராசு எப்படி இருக்கும்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் முருகனுக்கு சாந்தப்படுத்துறதுக்குன்னு ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் எப்படின்னா, எவ்வளோ பேர் காவடியிலேருந்து பழம் எடுத்துன்னு வந்தாங்க, பூ எடுத்துன்னு வந்தாங்க, பஞ்சாமிர்தம் என்னென்ன பொருள் எடுத்துன்னு வந்தாங்க எல்லாத்தையும் கட் பண்ணி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி முருகனை சாந்தப்படுத்தி குளிர வைப்பாங்க மறுநாள்.
நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இது எல்லாமே மறுநாள் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு போகிறது தான் இந்த காவடியில் கொண்டு போகிறது.
அது பார்த்தீங்கன்னாக்கா சுமார் காலையில் ஒரு 6 மணி 8 மணி அளவில் ஸ்டார்ட் பண்ணுறது.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
மத்தியானம் ஒரு 3 மணி 4 மணிக்கு தான் அபிஷேகமே முடியும். கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் பார்க்க அவ்வளோ பேர் காத்திருப்பாங்க மறுநாள்.